நாகபுரம்ங்கிற ஊரில் நமசிவாயம்ங்கிற பணக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவரோட ஒரே மகன் பேர் வீரமணி. அவன் நல்லா படிச்சுவன், ஆனால் தான் தான் ரொம்ப ஒசந்தவன் அப்படிங்கிற மண்டகணம் அவனுக்கு நிறைய உண்டு. தன்னோட தந்தை செய்கிற விவசாயமும் வட்டி வியாபாரமும் அவனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. தன்னோட வீட்டுக்கு வரவங்களையெல்லாம் வீரமணி மட்டம் தட்டி வந்தான். அவன் மெத்த படித்தவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒதுங்கி வந்ததால அவனோட கர்வம் இன்னும் அதிகமாக தான் ஆச்சு. நமசிவாயன் தன்னோட மகன்கிட்ட, இங்கே பாருப்பா, நீ இப்படி எல்லாரையும் தூக்கி எறிஞ்சு பேசுனீன்னா ஊரையே நீ பகைச்சுக்குவ, அப்புறம் உன் கூட பேசுறதுக்கு ஒருத்தர் கூட கிடைக்க மாட்டாங்க, பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னார். அதுக்கு வீரமணி என்ன சொன்னான்னா, இங்கே பாருங்கப்பா, எனக்கு அதை பற்றி எல்லாம் கவலையே இல்லை. நான் மாபெரும் பண்டிதர், என்ன மதிப்பவங்க இந்த ஊரில் நிறைய பெரிய மனுஷங்க. நம்ம ஊர் லட்சாதிபதி லட்சுமண, பலசரக்கு கடை பலராம, மணியம் மன்னார், பயில்வான் பரசுராம, இவங்க எல்லாம் என்னோட நண்பர்கள். இவங்க நினைச்சா இந்த ஊரையே ஆட்டி வைப்பாங்க. இவங்க இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை அப்படின்னா. நமசிவாயம் உடனே, ஓ இவங்களா, இவங்கெல்லாம் வடிகட்டுன்னு அயோக்கியங்களாச்சே, நேர் வழியில போகாதவங்க. நீ அவங்கள புகழற, அதனால அவங்க உன்னை பாராட்டுறது மாதிரி பாசாங்கு செய்யறாங்க, அவ்வளவுதான். அவங்களோ உன்னை மாதிரி மற்றவங்களை சீண்டி வேடிக்கை பார்த்து சந்தோஷப்படுறவங்க தான். சமயத்துல உன்னை கூட காலவாரி விட்டுருவாங்க, பார்த்துக்கோ அப்படின்னாரு. வீரமணி இதை கேட்டுட்டு, இங்கே வாருங்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க என்னை ஒன்றும் கைவிட்டுற மாட்டாங்க. அவங்க என்னை மெத்த படித்தவனா நினைக்கிறாங்க, அதனால நானும் அவங்கள புகழ்ந்து சொல்லுறேன். இதனால எங்களோட நட்பு நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே தான் போகுது அப்படின்னா. தன்னோட மகனை இப்படியே விட்டுட்டா அவன் கெட்டு போயிடுவா அப்படின்னு நமசிவாயம் நினைச்சாரு. வீரமணியை எப்படி நல்ல வழியில் கொண்டு வர்றது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவரோட மைத்தன மனோகர வெளியூர்லேருந்து இங்கே வந்து சேர்ந்தான். அவனுமே ரெண்டொரு நாள் தன்னோட மருமக வீரமணி மற்றவங்களை நடத்துகிற விதத்தை பார்த்துட்டு, ஓஹோ பயல் இப்பேற்பட்டவனாக்கும், இவனை திருத்தியே ஆகணும் அப்படின்னு தீர்மானிச்சுட்டான். மனோகர நமசிவாயம் கிட்ட, இங்கே வாரு நமசிவாயம், நான் உங்களோட மகனுக்கு என்னோட மகளை கல்யாணம் செஞ்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்கிட்ட எல்லா நல்ல குணங்களும் இருந்தாலும் அகம்பாவங்கிறது தலை தூக்கி நிற்கிது. அதை அடக்கி இவனை நல்ல வழிக்கு கொண்டு வரணும். இவனை நான் சோலையூரில் இருக்கிற சோமநாதருங்கிற பண்டிதர்கிட்ட அனுப்பி வைக்கிறேன். அங்கே போய் அவரை பார்த்து இவன் பேசிட்டு வந்தா திருந்திருவா அப்படின்னு சொன்னான். மனோகர வீரமணி கிட்ட, இங்கே பாருப்பா வீரமணி, நீ என்னவோ மெத்த படிச்சவன்னு துள்ளறியே, உன்னால சோலையூர் சோமநாதர்கிட்ட வாதம் புரிஞ்சு வெல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா. வீரமணியும், யாரா இருந்தாலும் அவரோட வாதத்துல எனக்கு முன்னாடி நிற்க முடியாது, நான் மெத்த படிச்சவனாச்சே அப்படின்னா. மனோகரன்னு சிரிச்சுட்டு, அடடா அதுதான் எங்களுக்கு நல்லா தெரியுமாச்சே, மற்றவங்களுக்கு தெரிய வேண்டாமா, நீ போய் சோமநாதரை பார்த்து பேசிட்டு வா, அவருக்கு முன்னாடி நீ ஏமாத்துறோ அப்படின்னா. வீரமணியும், ஓஹோ சவால் விடுறீங்க, நான் வாதம் புரிஞ்சு அவரை ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உடனே சோலையூருக்கு கிளம்பிட்டான்.
வீரமணி சோலையூருக்கு போய் சேர்ந்து சோமநாதரை பற்றி விசாரிச்சதுமே எல்லாரும், பண்டிதரையா வீடா, அதோ அந்த தெருவில் தான் இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுனாங்க. ஆர்ப்பாட்டமாக அங்கே போன வீரமணிக்கு ஏமாத்தந்தான் ஏற்பட்டுச்சு. ஏன்னா சோமநாதரோட வீடு பெரிய மாளிகையாக இருக்குன்னு அவன் நினச்சா. ஆனால் அது ஒரு சின்ன குடிசையாக இருக்கிறத பார்த்துட்டு அவன் திகைச்சு போனான். அட்டகாசத்தோடு வந்த வீரமணியை சோமநாதர் ரொம்ப அன்பாக வரவேற்றாரு. அவன் வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, வீரமணி, உன்னோட முகத்துல வீசுற ஒளியிலிருந்து நீ ஒரு மகா பண்டிதன்கிறது தெரியுது. நீ படித்த காவியங்கள், நூல்கள் இதை பத்தின விவரங்களை சொல்லறியா அப்படின்னு கேட்டாரு. வீரமணியும் அதையெல்லாம் சொன்னான். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இவ்வளவு படிச்ச உன் கூட நான் போட்டி போட முடியுமா? நீ 4 நாள் என்னோட வீட்டில் தங்கி நீ படித்த விஷயங்களை எல்லாம் விவரமாக சொன்னேன்னா நான் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னாரு. வீரமணி அதுக்கு, நான் போட்டி போடுறதை தான் விரும்புகிறேன்னு சொன்னான். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, சரி, நீ 4 நாள் இங்கே தங்குனதுக்கு அப்புறமா நாம் 5வது நாள் இந்த ஜமீன்தாரோட ஊருக்கு போகலாம். அங்கே சமஸ்தான பண்டிதருக்கான தேர்வு நடக்க போகுது. எனக்கு அழைப்பு வந்திருக்கு. நீயும் என் கூட அங்கே வந்து அந்த போட்டியில் கலந்துக்கலாம். இதனால் உன்னோட எண்ணமும் கைகூடுன்னு சொன்னார். வீரமணியும் ரொம்ப மகிழ்ச்சியாக அதுக்கு ஒத்துக்கிட்டான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வீரமணிக்கு புரியவே இல்லை. ஒரு விவசாயி சோமநாதரை பார்க்க வந்தப்ப அவர் அந்த விவசாயி கிட்ட என்ன சொன்னார்னா, இங்கே பாருப்பா, நீ எனக்கு நிறைய காய்களை கொண்டு வந்து கொடுத்துருக்க. உன் மாதிரியான விவசாயிகள் ஏன் மாதிரியானவர்களுக்கு உயிர் கொடுக்கறவங்க. மனுஷனுக்கு படிப்பை விட உணவு தான் முக்கியம். உயிர் காக்கிற உன்னை என்னை விட அற்புத படைப்பா அந்த பிரம்மதேவன் சிருஷ்டித்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த விவசாயியை புகழ்ந்து அனுப்புனாரு. இந்த மாதிரி நிறைய சாதாரணப்பட்டவர்கள் வந்து சோமநாதரை பார்த்தப்ப அவரு அவங்கள விட மேலானவர்கள் இல்லை அப்படின்னு புகழ்ந்து அனுப்பி வச்சாரு. ஜமீன்தாரோட ஊருக்கு போகிற நாளன்னைக்கு அவங்க அவங்களோட சாமான்களை 2 மூட்டைகளாக கட்டுனாங்க. மூட்டைகள் கனமாக இருந்துச்சு. அதை படகு வரைக்கும் தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு மனுஷன் தேவைப்பட்டா. வழக்கமாக வர ஆளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவன் புதுசாக ஒருத்தனை அனுப்பி வச்சிருந்தான். அவன் முனகிட்டே மூட்டைகளை எடுத்து தலை மேலே வச்சுட்டா. அவனுக்கு பின்னாடி வீரமணியும் சோமநாதரும் நடந்து போனாங்க. சோமநாதரோட வீட்டிலிருந்து படகுத்துறை ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. குறிச்ச நேரத்துக்குள்ளே அங்கே போய் சேரலைன்னா அந்த படகு கிளம்பி போயிடும். அதுக்கப்புறமா 4 மணி நேரம் காத்திருந்தா தான் அடுத்த படகுலையே போக முடியும். அதனால சோமநாதர் அந்த ஆளை பார்த்து, ஏன்பா கொஞ்சம் வேகமாக போவே அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த ஆள் என்ன சொன்னான்னா, உங்களுக்கு என்ன மூட்டை சுமக்கிற கஷ்டம் தெரியும், இதை சுமந்து நடந்தா உங்களுக்கு எவ்வளவு சிரமங்கிறது புரியும்னு சொன்னான். அப்போ வீரமணி என்ன சொன்னான்னா, ஏன்பா நீ என்ன சும்மாவா சுமந்துட்டு வர, இதுக்கு கூலி பணம் வாங்கிக்கத்தானே போற, இப்படி கர்வமா பேசுற அப்படின்னா.
உடனே சோமநாதர் இடமறிச்சு, ஆமா அப்பனே, மூட்டை தூக்குறது சிரமமான வேலை தான். எங்களால் செய்ய முடியாத வேலையத்தான் நீ செய்யற. ஆனா கொஞ்சம் நேரமாயிடுச்சுன்னா படகு போயிடும். அப்போ நீ பட்ட கஷ்டமும் நான் செஞ்ச முயற்சியும் வீணா போயிடும். அதனால தான் உன்னை கொஞ்சம் வேகமாக நடக்க சொன்னேன். அதுக்காக என்ன மன்னிச்சிடு. உனக்கு ஏன் வீண் சிரமம்? உன் இஷ்டம் போல நட. அதுக்கப்புறமா அதிர்ஷ்டம் இருந்தால் நம்மளுக்கு படகு கிடைக்கும் அப்படின்னாரு. இதை கேட்டதும் மூட்டை தூக்குறவ வேகமாக நடந்து சரியான நேரத்தில் படகு துறையை அடைஞ்சா. அங்கிருந்த படகோட்டியும் சோமநாதரை பார்த்ததும் பணிவா வணங்கி, ஐயா, நீங்க வந்துட்டு இருக்கிறது தெரிஞ்சுது. அதுக்காகத்தான் கொஞ்ச நேரம் படகு நிறுத்தி வச்சேன். ஸ்ரீராமருக்கு குகன் காத்திருந்தது மாதிரி நானும் இருந்தேன் அப்படின்னா. சோமநாதர் அதுக்கு, அடடா, என்ன ஒரே அடியா ஸ்ரீராமராவே ஆக்கிட்டியே. ஆத்த கிடக்கிற உன்னோட திறமைக்கு முன்னாடி என்னோட புலமை எம்மாத்திரம் அப்படின்னு அவனை புகழ்ந்து சொல்லி படகுல ஏறிட்டாரு. இதெல்லாம் வீரமணிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவனும் வாய் திறக்காம படகுல ஏறி உட்கார்ந்துட்டான். அப்ப சோமநாதர் படகோட்டிக்கு வீரமணியை சுட்டி காட்டி, இவரு என்னை விட பெரிய பண்டிதர் அப்படின்னு சொன்னாரு. படகு மறுக்கரையை அடைஞ்சுது. அப்ப சோமநாதரை வரவேற்கிறதுக்காக ஜமீன்தாரோட திவான் வந்திருந்தார். அவர் சோமநாதரை வணங்கி, ஐயா, ஜமீன்தார் அவரே நேர்ல வந்து உங்களை வரவேற்கலான்னு நினைச்சிருந்தாரு. ஆனா அதிகமா வேலை இருந்ததுனால அவரால் வர முடியாம போயிடுச்சு. அதனால எல்லா ஏற்பாடுகளையும் என்ன செய்ய சொன்னாரு. அவர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு சொல்ல வேண்டியிருந்தா என்கிட்ட சொல்ல சொன்னாருன்னு சொன்னாரு. சோமநாதர் சிரிச்சுட்டே, எனக்கு பதிலாக இந்த படகுல மன்னர் வந்திருந்தா என்ன முக்கியமான வேலை இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுட்டு ஜமீன்தார் ஓடி வந்திருப்பார் இல்லையா? எதுக்கு இந்த மழுப்பல்? பண்டிதர்களை கௌரவிக்கிறது போஜ மகாராஜாவோடையே போயிடுச்சு. நரி புலித்தோலை போர்த்திட்டா அது புலியாகிடுமா என்ன? உங்களோட ஜமீன்தார் கௌரவம் பார்க்கிறவர். என் மாதிரியான ஏழை பண்டிதரையெல்லாம் அவரே நேரில் வந்து வரவேற்க முடியுமா என்ன? நான் சொல்றத அவர் கேட்கணும்னா அவரே நேரில் வரட்டும். உங்ககிட்ட எதுவும் நான் சொல்லி அனுப்ப போவதில்லை அப்படின்னு சொன்னார். சோமநாதர் இப்படி சொன்னதை கேட்டுட்டு வீரமணிக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. சோமநாதர் தன்மானம் கொண்டவருங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். இனி என்ன நடக்குமோன்னு பயந்த திவான் நடுங்கிட்டே அவங்க தங்கறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சாரு. ஜமீன்தாரும் வந்தாரு. தான் நேர்ல வந்து வரவேற்காம இருந்ததுக்காக அவரு சோமநாதர் கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. சோமநாதர் எதுவுமே பேசாம மௌனமா தலையாட்டினாரு. ஜமீன்தார் போனதும் வீரமணி சோமநாதர் கிட்ட, ஐயா, உங்களை புகழ்ந்த சாதாரணப்பட்டவங்களை எல்லாம் நீங்க புகழ்ந்தீங்களே, ஒரு மூட்டை தூக்குறவன் உங்களை எதிர்த்து பேசினப்ப கூட நீங்க கோவிச்சுக்கவே இல்லையே. அது மட்டும் இல்லாம அவன்கிட்ட மன்னிப்பு வேற கேட்டீங்க. ஆனா ஜமீன்தார் கிட்ட மட்டும் கடுமையா நடந்துட்டீங்களே, இது தங்களோட அகம்பாவத்தை தானே காட்டுது. அவர் வச்சிருக்கிற போட்டியில நீங்க வெற்றி பெற நினைக்கலையா அப்படின்னு கேட்டா.
அதுக்கு சோமநாதர் என்ன சொன்னார்னா, ஒரு பண்டிதருங்கிறவர் தன்னை விட தாழ்ந்த நிலையில் இருக்கிறவங்க கிட்ட பணிஞ்சு போகணும், அவங்கள புகழ்ந்து மரியாதை செய்யணும், தன் மேலே அதிகாரம் செலுத்துகிற பெரிய மனுஷங்களை தான் தன்னோட கர்வத்தால் அடக்கணும், இதுதான் நான் செஞ்சது அப்படின்னு சொன்னார். சரி, எதுக்காக இப்படி செய்யணும்னு வீரமணி கேட்டான். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஒரு பண்டிதர் தன்னோட புலமையால் பணக்காரர்களை அடக்கினாலே உண்மையில சிறந்தவராகிறாரு. நான் போட்டியில் என்னோட புலமையை காட்டித்தான் வெற்றி பெறுவேன். ஜமீன்தாரை புகழ்ந்து வெற்றி பெற மாட்டேன். அவரை புகழ்ந்து நான் வெற்றி பெற்றா அது எனக்கு திருப்தியை கொடுக்காது. என்னோட புலமையால் வெற்றி பெற்று பதவியை அடையணும், அதுதான் சரின்னு சொன்னார். இதை கேட்ட வீரமணி தன்னை பற்றி நினச்சி தலை குனிஞ்சிட்டான். தான் பணக்காரர்களை புகழ்ந்தும் சாதாரணப்பட்டவர்களை இகழ்ந்தும் வந்தது எவ்வளவு பெரிய தவறுங்கிறது அவனுக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சுது. சோமநாதர் தன்கிட்ட பணிவாக நடந்தது அவரு அவனை தன்னிலும் தாழ்ந்தவன் அப்படிங்கிறதுனால தாங்கிறத அவன் இப்போ புரிஞ்சுக்கிட்டான். அவன் போட்டியில் கலந்துக்காம சோமநாதர் கிட்ட விடை பெற்றுட்டு தன்னோட ஊருக்கு திரும்பி போயிட்டான். அவனோட ஊரில் அவன் சாதாரணப்பட்டவங்க கிட்ட மரியாதை காட்ட தொடங்கினான். பணக்காரங்களோட பேச்சில் மயங்கி அவங்கள புகழாம தன்மானம் காத்து பேரும் புகழும் அடைஞ்சான். சில வருடங்களுக்கு அப்புறமா ஜமீன்தாரோட சமஸ்தான பண்டிதராகவும் அவன் மாறினான்.